ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/5/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாப்தாதாவின் நிரந்தர இதய சிம்மாசனதாரி சமமான குழந்தைகளின் லட்சணம். பாப்தாதா நெருக்கமான சமமான நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தந்தைக்கு எப்பொழுதும் நினைவு இருக்குது. எப்படி குழந்தைகள் நினைவு சொரூபமாக இருக்கிறாங்க, அதே மாதிரி தந்தையும் தன்னுடைய நெருக்கமான குழந்தைகளின் நினைவு சொரூபமாக இருக்கிறாங்க. எப்படி குழந்தைகள் நினைவு சொரூபம் ஆகிறதுனால சக்தி நிறைந்த சொரூபத்தின் அனுபவம் செய்கிறாங்க. பாப்தாதாவும் சுயம் சக்தி நிறைந்த சொரூபமாக இருந்தாலும் சமமான குழந்தைகளின் சகயோகம் மற்றும் நினைவினால் தன்னுடைய சொரூபத்தில் இன்னும் அதிகப்படியும் சேர்ந்துடுது. ஆகையினால சாக்கார பிரம்ம பாபாவின் சகயோகி சொரூபத்தின் அடையாளமாக 1000 புஜங்கள் காமிக்கப்பட்டிருக்கு. புஜங்கள் சகயோகத்தினுடைய அடையாளம். எப்படி தந்தையின் கூடவே சேர்த்தே யார் நிரந்தர சகயோகிகளாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய அடையாளம் புஜங்களின் ரூபத்தில் இருக்குது. அந்த மாதிரி சமமான குழந்தைகளின் ஸ்தானமாக எது இருக்குது? எந்த ஸ்தானத்தில் அவர்கள் நிவாசம் செய்கிறாங்க? அவங்க எப்பொழுதும் இதய சிம்மாசனத்தில் அல்லது உலக ராஜ சிம்மாசனத்தில் அமர்பவர் அப்படின்னு தன்னை நினைக்கிறாங்க. அதாவது அந்த நிலையில் நிலைச்சிருக்கிறாங்க. எப்படி மிகப்பெரிய மகான் ஆத்மாக்கள் ஒரு பொழுதும் தரையில் கால் வைப்பது கிடையாது. எப்படி இங்கேயும் பார்த்திருக்கீங்க இல்லையா? எப்பொழுது பெரிய மனிதர்கள் வர்றாங்க அப்படின்னா முழு வழியிலும் படிகளிலும் கம்பளம் விரித்துடுறாங்க. அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களின் கால்கள் தரையில் இல்லாமல் கம்பளத்தின் மேல் இருக்குது. இந்த அடையாளம் யாருடையது? எங்கிருந்து தொடங்கியது? இங்கேயும் அவர்களுடைய கால்கள் கம்பளம் வரை தான் இருக்குது. ஆனால் யார் தந்தைக்கு சமமான குழந்தைகளோ அவங்களுடைய புத்திங்கிற கால் ஆசனத்தை தவிர கீழே வர்றது கிடையாது. அவங்கள ஆசனதாரிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எப்பொழுதும் ஆசனத்திலேயே இருக்கிறாங்க, கீழே வர்றதில்லை.
அந்த மாதிரி யார் எப்பொழுதும் இதய சிம்மாசனதாரி மற்றும் ராஜ்ய சிம்மாசனத்திலேயே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அனைத்து ஆத்மாக்கள்கிட்ட இருந்து பிரதிபலனாக என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. அன்பு கிடைக்குது. ஆனால் இதய சிம்மாசனதாரி குழந்தைகள் என்ன காரியம் செய்கிறாங்களோ, என்ன வார்த்தை சொல்கிறாங்களோ அது அனைவரின் இதயத்தில் எப்படி தந்தை மூலமாக என்னென்ன வார்த்தைகள் வெளியாகுதோ அது நிரந்தரமாக நினைவு சின்னமாக ஆகுது. அனைவரின் இதயத்திலும் நிரம்பிடுது. அந்த மாதிரி பதியுது, நினைவு சின்னமாக இருந்துருது. பின்பு அரை கல்பத்துக்கு பிறகு நினைவு சின்னமாக கீதை ரூபத்தில் எழுதப்பட்டிருக்குது. அப்படி தந்தையினுடைய மகா வாக்கியத்தின் நினைவு சின்னம் ரூபத்தில் மேலே இருந்துருது. இந்த விதமாக யார் இதய சிம்மாசனதாரி குழந்தைகளோ அவங்க எந்த ஆத்மாவை பற்றி என்றாங்களோ அது அவர்களுடைய இதயத்தில் பதிந்துடுது. உதாரணமாக நீங்கள் எந்த ஆத்மா மேலும் சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு இவர் உண்மையிலேயே என் மேல் சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் வைக்கிறார் அப்படின்னு இதயத்தில் சென்று பதியும். ஒன்று மேலோட்டமானது, இரண்டாவது பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஸ்தானத்தின் காரணமாக மரியாதை கொடுப்பது, மூன்றாவது இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்வது. யார் சமமான குழந்தைகளோ அவருடைய எண்ணமும் அம்பு பாய்வது போல் இதயத்தில் பாயும். எப்படி முந்தைய காலத்தில் அம்பு எய்வாங்க அப்படின்னா யார் மேல் அம்பு பாயுதோ அவர் தன்னோடு அம்பையும் சேர்த்து கொண்டு கீழே வந்து விழுந்து விடுவார். இந்த விதமாக யார் இதய சிம்மாசனதாரியோ அவர் எந்த ஆத்மாவுக்காக இதயபூர்வமான எண்ணம் வைக்கிறாரோ அந்த நபர், அதாவது ஆத்மா, அவரே தன்னுடைய இதயத்தின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக எதிரில் வந்துடுவார். இரண்டாவதாக இன்னொரு விஷயம், யார் அந்த நிலையில் நிலைத்திருந்து வார்த்தைகளை சொல்வாங்களோ அவங்களுடைய இரண்டு வார்த்தைகள் இதயத்துக்கு ஆறுதல் அளிப்பதாக இருக்கும். ரெண்டு வார்த்தைகள் தான் சொன்னார், ஆனால் இதயத்துக்கு ஆறுதல் கிடைத்து விட்டது, டானிக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு உணர்வாங்க. மூன்றாவது விஷயம், எப்பொழுதும் அந்த மாதிரியான ஆத்மாக்களை தூரத்தில் இருந்த பொழுதும் உள்ளபூர்வமாக நினைவு செய்வாங்க. உள்ளபூர்வமாக நினைவு செய்வதனுடைய அடையாளமாக என்ன இருக்கும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
எப்படி அருகில் நெருக்கத்தில் இருக்கிறாங்க, தூரமாக இல்லை அப்படின்னு அந்த மாதிரி அனுபவமாகும். எப்படி தந்தையை உள்ளபூர்வமாக நினைவு செய்கிறீங்க அப்படின்னா என்ன அனுபவமாகுது? தூரமாக அனுபவமாகுதா என்ன? உடன் இருப்பதினுடைய அனுபவமாகுது இல்லையா? இந்த விதமாக யார் இதய சிம்மாசனதாரி குழந்தைகளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் நடைமுறையில் பிரதிபலன் தென்படும். இதைத்தான் பிரத்யக்ஷ பலன் அப்படின்னு சொல்கிறது. நான்காவது விஷயம், இவர் இதய சிம்மாசனதாரியாக இருப்பார். யார் சிம்மாசனதாரியாக இருப்பார்? ராஜா இருப்பார் இல்லையா? எப்படி யாராவது பெரியவர் இருக்கிறாங்க அப்படின்னா அவரை அனைவரும் தன்னுடையவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிறியவராக இருப்பவங்க பெரியவர்களை என்னுடையவர் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இதய சிம்மாசனதாரி குழந்தைகளை ஒவ்வொருவரும் தன்னுடைய பெரியவர் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் அடையாளம். தன்னுடையவர் என்று உணர்வு ஏற்படும். நம்முடைய மூதாதையார் பெரியவர், பூஜைக்குரியவர் என்ற அனுபவமாகும். சொல்வதற்கு இந்த வார்த்தை பக்தி மார்க்கத்தை சேர்ந்ததாக இருக்கு. ஆனால் எப்படி முன்னோராக இருப்பவர்களை பற்றி இவர் எங்களுடைய மூதாதையார், பூஜைக்குரியவர் அப்படிங்கிற அந்த போதை இருக்குதோ, இதே விதமாக ஒவ்வொரு ஆத்மாவும் யார் யார் தொடர்பில் இருக்கிறாங்களோ அவங்க இவர்தான் எங்களுடைய மூதாதையார், பூஜைக்குரியவர் அப்படின்னு உணர்வாங்க, தன்னுடையவர் என்று உணர்வாங்க. அந்த மாதிரி இதய சிம்மாசனதாரியாக எத்தனை பேர் ஆவாங்கன்னு கேட்குறாங்க பாபா. குறைவானவர்கள் தான் ஆவாங்க. இதுதான் அஷ்ட ரத்னங்களினுடைய விசேஷம். இது நூறிலும் இருப்பதில்லை. அவர்களிலும் தாய் தந்தையர் இருக்கிறாங்க, இருந்தும் அவர்களிலும் வரிசை எண் இருக்குது தான் இல்லையா? அப்படி எப்பொழுது முதல் இடத்திலும் வரிசை எண் இருக்குதுன்னா பின்னால் வருபவர்களிலும் வரிசை எண் இருக்குன்னு சொல்கிறாங்க பாபா. தாதி வெளிநாட்டு சேவைக்காக சென்றுகிட்டு இருக்காங்க. இதன் குஷி அனைவருக்கும் இருக்குது. ஏன்? செல்வதில் பொதுவாக வேறு உணர்வலைகள் தான் இருக்கணும். ஆனால் குஷி ஏன் இருக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. மேலும் முக்கியமாக குஷியினுடைய அலை இருக்குது ஏன்? விசேஷமாக அனைவருக்கும் இந்த விஷயத்தில் குஷி இருக்குது. எதை அனைவரும் வெகு காலமாக ஏதாவது கொஞ்சம் நடக்கணும், கொஞ்சம் பரிவர்த்தனை வரணும் அப்படின்னு வெகு காலமாக காத்துட்டு இருந்தாங்களோ, அப்படி இந்த பங்கை பார்த்து அனைவருடைய புத்தியில் ஏதாவது புதுமை பரிவர்த்தனையினுடைய பாவனை வந்துட்டுருக்குது. இவர் சென்று கொண்டிருக்கவில்லை, ஆனால் எதையோ அருகில் கொண்டு வர்றார். அப்படி அனைவருக்கும் அனுபவமாகுது. ஏதோ பரிவர்த்தனை புதுமையினுடைய வரைபடம் எதிரில் வர்றதுனால செல்வதினுடைய எண்ணம் அதில் அடங்கிவிட்டது.
இப்போ ஏதோ பரிவர்த்தனுடைய அஸ்திவாரம் உருவாகிட்டு இருக்கு என்ற இதுதான் அனைவருடைய புத்தியில் இருக்கு. வெகு காலமாக ஏதாவது புது விஷயம் இப்போது நடக்கணும் என்ற அனைவருடைய எண்ணத்தில் இருக்கு. வெகு காலமாக அதே காட்சிகள் நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் புதுமை நடக்கணும். வெளிநாடு செல்வதற்கான பங்கு என்ன உருவாகி இருக்குதோ அதில் அனைவருடைய இதயத்தில் இயல்பாகவே அந்த அலை இருக்குது. யாருக்கும் எதுவும் சொல்லப்படலை, ஆனால் ஒரு புது ஊக்கம் உற்சாகம் இருக்குது. அங்கேயும் ஊக்கத்தில் இருக்கிறாங்க, ஆனால் பாரதத்திலும் புதுமை நடக்கும் என்று நினைக்கிறாங்க. ஆகையினால் அனைவருக்கும் குஷியின் புது உணர்வலைகள் இருக்குது. அருகாமையில் சென்றடையுது, தென்பட்டு கொண்டிருக்குது. நெருக்கத்தினுடைய காட்சிகள் வந்துட்டுருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த உணர்வு வருது. ஆகையினால யார் விசேஷ ஆத்மாக்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் நேரத்தினுடன் மிகுந்த சம்பந்தம் இருக்குது. எப்படி பிரம்மாவினுடைய ஆத்மாவுக்கு காலத்துடன் ஆழமான தொடர்பு இருக்குது? பிரம்மாவினுடைய ஜென்மம் மற்றும் சங்கமயுகம் வருவது ஏற்படுது. ஒருவேளை பிரம்மாவுக்கு பங்கு இல்லை அப்படின்னா சங்கமயுகம் இருக்காது. பிரம்மாவினுடைய சாக்கார பங்கின் முடிவு மேலும் மற்ற பங்கினுடைய ஆரம்பம் ஆவது. இதுவும் நேரத்தை அருகில் கொண்டு வருவதற்கான ஆதாரம். பிரம்மாவினுடைய பங்கின் முடிவு அப்படின்னா சங்கமயுகத்தின் முடிவு. ஆகினால் எப்படி பிரம்மாவின் ஆத்மாவுக்கு நேரத்துடன் ஆழமான சம்பந்தம் இருக்குது, அதே மாதிரி யார் பின்பற்றி நடக்கும் ஆத்மாக்களாக இருக்கிறாங்களோ அவங்களோட ஒவ்வொரு காரியத்துக்கும் நேரத்துடன் அந்த அளவு நெருக்கமான சம்பந்தம் இருக்குது. நேரத்தை காட்டும் கடிகாரம் மாதிரி ஆகிவிடுறாங்க. எப்படி பாருங்க, நீங்கள் யார் பொறுப்பாளர்களாக ஆகியிருக்கீங்களோ உங்களுடைய எண்ணங்களை படிக்கிறாங்க. அனைவரும் இவர்களினுடைய நிலை எதுவரை வந்தடைந்திருக்குது என்று நேரத்துடன் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அப்படி நேரம் என்ன காட்டுது? அனைவரும் சோதிக்கவோ செய்கிறீங்க இல்லையா? எப்படி உங்கள் எதிரில் நேரத்தினுடைய கடிகாரமாக சாக்கார் பாபா இருந்தார். அவரோட நிலையை பார்த்து நீங்களும் ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நினச்சிங்க. நெருக்கத்தினுடைய அனுபவம் ஆனது பரிஸ்தா ரூபத்தை பார்ப்பது போல உடலற்ற நிலை, அந்த மாதிரி உணர்வு ஏற்பட்டுச்சு. அப்படி நேரத்தினுடைய கடிகாரம் ஆயிடுச்சு இல்லையா? அப்படி நீங்கள் யார் பொறுப்பாளர்களாக இருக்கீங்களோ அவர்களும் நேரத்தின் கடிகாரமாக இருக்கீங்க. அந்த பார்வையாலேயே கடிகாரம் என்ன காட்டி கொண்டிருக்குது என்று உங்களை பார்க்குறாங்க. இந்த வெளிநாடு செல்வதற்கான பங்கு இதுவும் ஏதோ முக்கியமான மணி அடித்தது என்று அந்த மாதிரி அனுபவம் ஆகும்னு சொல்கிறாங்க பாபா.
பரதாதியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு, அதாவது நிர்மல் சாந்தா தாதியோடு. நாடகம் உங்களையும் நெருக்கமான பங்கை செய்வதற்கு பொறுப்பாளராக ஆக்கியிருக்குது. எப்படி சென்ற கல்பத்தில் ஆக்கியிருந்ததோ அதே மாதிரி இப்பொழுதும் ஆக்குது. திட்டம் யோசிப்பதனால் நடக்கிறதில்லை. ஆனால் விரும்பாவிட்டாலும் நாடகத்தினுடைய பங்கு பொறுப்பாளராக ஆக்கிடுது. இதுலேயும் பெரிய ரகசியம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. உங்களுக்கு வரதானமும் இருக்குது. லௌகீக மற்றும் அலௌகீக தந்தையின் குலத்தின் பெயரை பெருமையடைய செய்வதற்கு பொறுப்பாளரான ஆத்மா நீங்கள். இதுவும் விசேஷமான வரதானம். ஆகையினால உங்களை பார்த்து இருவரும் நினைவுக்கு வந்துடுறாங்க. லௌகிக லட்சணமும் நினைவு வருது. மேலும் லட்சணம் மூலமாக என்ன எதிர்காலம் உருவாகுதோ அதுவும் நினைவு வரும். உங்களுடைய ஒவ்வொரு அடியிலும் இருக்கும் வரதானமாகிய இரண்டு குலத்தின் பெயரை பெருமை அடைய செய்வது என்பது நிரம்பி இருக்குது. ஆகினால நாடகம் அதுவாகவே ஆசனத்தின் பக்கம் இழுத்து கொண்டிருக்குது. அவ்வப்பொழுது என்னென்ன மகா வாக்கியங்களை ஆத்மாக்களுக்காக பாப்தாதா சொல்லியிருக்கிறாங்களோ அவை நடைமுறையில் வந்து கொண்டிருக்குது. விசேஷ வரதானம் இருக்குது. மேலும் சேவைக்கான வாய்ப்பும் உங்களுக்கு விசேஷமாக இருக்குது. உங்களுக்கு இரண்டு சேவை, முகம் மூலமாகவும் மற்றும் செயல்கள் மூலமாகவும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இவர்களுடைய முகத்தின் மூலம் அவ்யக்த நிலை அடைவதால் அனுபவம் செய்வாங்க. ஆனால் உங்களுடைய முகம் போகும் பொழுதும் வரும் பொழுதும் பிரம்ம பாபாவின் முகம் மற்றும் செயல்களை பிரத்யட்சம் செய்யும். இது அதிகப்படியான சேவைக்களமானது இல்லையா? நீங்கள் எங்கு சென்றாலும் என்ன சொல்கிறாங்க? அனைவருக்கும் தந்தையின் உணர்வு வருதுதான் இல்லையா? அப்படி இந்த முகமும் சேவை செய்வதற்கான கருவியாகுது. இரட்டை சேவை ஆனது இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. தாதியோடு பாப்தாதா சந்திப்பு. தற்சமயம் ஆத்மா உங்களுடைய இரட்டை ரூபத்தினால ஆவாகனத்தினுடைய லீலை நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பக்த ஆத்மாக்கள் தெரியாத ரூபத்தில் ஆவாகனம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அஷ்ட தேவதையின் ரூபத்தில் ஆவாகனம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஞான சொரூபமானவராகி ஞானம் நிறைந்த குழந்தைகள் ஆத்மாக்கள் ஆவாகனம் செஞ்சிட்ருக்கிறாங்க. எப்படி உங்களுடைய ஜடசிலையே அஷ்ட தேவதையினுடைய ரூபத்தில் செய்கிறாங்க, அதே போலவே ஆவாகனம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தெரியாதவர்கள். எனவே அவர்களுக்கு அந்த ரசனை வருவதில்லை. ஆனால் அவர்களுக்கு ஆவாகனம் செய்வதனாலும் வரதானத்தின் அனுபவத்தின் பிராப்தியின் அனுபவமாகும். அப்படி இரட்டை ஆவாகனம் ஆனது இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா.
2 மூர்த்திகள் சென்று கொண்டிருக்கிறார்களா? 3 மூர்த்திகள் சென்று கொண்டிருக்கிறார்களா? அல்லது 8 பேருமே சென்று கொண்டிருக்கிறார்களா? இதுவும் ஒரு விசேஷ அலைதான் இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. அனைவரும் நாங்களும் உடன் சென்று கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வில் இருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்க பாபா. இது அன்பின் நெருக்கத்தின் அடையாளம். யார் இவ்வளவு காலம் நாடகப்படி பொறுப்பாளராகி பங்கை செஞ்சாங்க, அதனுடைய பிரதிபலனை பிரத்யட்சமாக பார்த்துட்ருக்கீங்க. பொறுப்பாளராகி பங்கை செய்ததின் ரிசல்ட் எதிரில் வந்துட்டுருக்குது. இந்த நேரம் மூவர் உங்களுடைய பங்கில் எப்படி பிரம்மாவுடைய காரியம் படைப்புக்கானது, விஷ்ணுவுடையது பாலனைக்கானது, சங்கருடையது விநாசத்திற்கானது அப்படின்னு காமிக்கிறாங்க. அதுவும் நாடகப்படித்தான். ஆனால் ஒவ்வொருவரது விசேஷத்தை காண்பிக்கிறாங்க. அப்படி இப்பொழுது தந்தை பார்க்கிறார், மூவரின் விசேஷ குணமாக எது இருக்குது? நீங்கள் எந்த மூர்த்தி ஆவீங்க? தற்சமயத்து பங்குக்கு ஏற்றபடி மூவருக்குமே விசேஷ பங்கு நடைமுறையில் இருக்குது. இவரோ பொறுப்பாளராகி அனைவருடைய ஊக்கம், உற்சாகம் மற்றும் சேவை களத்தில் புதிய திருப்பத்தை கொண்டு வருவதற்கு காரணமான ஆதாரமூர்த்தியாகி சென்று கொண்டிருக்கிறார். அப்படி ஆதாரமூர்த்தி இவர் சென்று கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய, அதாவது தீதியினுடைய விசேஷமாக அனைவரும் இதைத்தான் பார்க்குறாங்க. எவ்வளவு முன்னேற்றம் செய்பவராக இருக்கிறார். இவர் ஒருவரில் இருவரை உணர வைக்கிறார். யாரையாவது பொறுப்பாளர் ஆக்குவது என்பது நன்மை செய்பவராவது. மேலும் இவர் பரதாதி தாரணை மூர்த்தி, நாம் அனைவரும் ஒன்று என்ற உதாரணத்தை காண்பித்தார். அப்படி ஆதாரமூர்த்தி, உத்தார் மூர்த்தி, அதாவது நன்மை செய்பவர் மற்றும் உதாரண மூர்த்தி, இது மூவரினுடைய விசேஷமாக ஆனது இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த நேரம் நடைமுறை பங்குல ஜனக்கின், அதாவது ஜானகி தாதியினுடைய பங்கு சேவையின் மிக விரும்பத்தக்கதாக இருக்குது. லண்டனினுடைய சுதேஷ் மற்றும் ஜெயந்தி இருவருமே சேவைக்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கிறாங்க. இவங்க இருவரும் தற்சமயம் மிக நல்ல மனநிலையில் இருக்கிறாங்க. ஒன்றாக விரல் கொடுத்து சேவையை அதிகரிக்கவே வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நேரம் நல்ல வேகத்தோடு சேவையில் மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மாக்களாக தென்படுறாங்க. இதுவும் நாலாபுறங்களிலும் உள்ள சூழ்நிலைக்கான ஒரு பிரத்யட்ச ரூபம். அனைவருடைய பார்வை அங்கே இருக்குது. இப்போ அனைவருடைய நல்லெண்ணம் அந்த பக்கம் இருக்குது. ஏதோ நடக்க போகுது, வாயுமண்டலத்தில் பிரபாவம் இருக்குது. எண்ணத்தின் வெற்றியின் உடனடி நிரூபணம் எப்படி ஏற்படுதுன்னு கேட்குறாங்க பாபா. எண்ணத்தின் வெற்றியின் உடனடி நிரூபணம் எப்படி ஏற்படுது? நினைச்சிங்க மற்றும் நிறைவேறியது. உள் உணர்வு மற்றும் நினைவு மூலமாக எப்படி சேவை செய்ய முடியும் என்ற இதன் மேல் ஏதாவது ஆன்மீக உரையாடல்கள் செஞ்சீங்களான்னு கேட்குறாங்க.
நேரத்துக்கு ஏற்றபடி வாய்மொழியின் கூடவே எண்ணம், அதாவது நினைவு மற்றும் உள் உணர்வு, அதாவது சுப பாவனை இருக்கட்டும். இதன் மூலம் மிக நல்ல சேவை நடக்க முடியும். ஏன்னா கேட்டதாக இருந்தால் மீண்டும் கேட்பதாக உணர்வாங்க. யார் அதிக நெருக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்களோ அவங்க இதை சாதாரணமானது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் புதிய ரூபத்தின் சேவைக்கான முறையை அவர்களுக்கும் கற்றுக் கொடுங்க. எதுவரை அவரே அனுபவியாக ஆகவில்லையோ அதுவரை ஏதாவது புதிய வடிவம் தேவையாக இருக்குது. புதிய அனுபவம் செய்வீங்க. குழுவிலும் அந்த மாதிரியான சேவையின் நிகழ்ச்சியை உருவாக்கி செய்ய முடியும். விசேஷ லட்சியத்தை கொடுத்து அமர வைங்க. பிறகு அவர்களிடமிருந்து அனுபவத்தை கேளுங்க. மிக நல்லதாக சொல்வாங்க. எப்படி வாய்மொழி மூலமாக சேவையின் மிகுந்த அனுபவம் செஞ்சீங்க, அது உங்களுடைய படைப்பு. இப்போ எண்ணம் மற்றும் உள் உணர்வு மூலமாக செய்யும் சேவை சேவை களத்தில் அதிகப்படியாக தேவையாக இருக்குது. இதற்கான திட்டத்தை உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்போ மகிழ்ச்சி வரும் அப்போ நம்முடைய புதுமையினுடைய ஏறும் கலை என்று அனுபவம் செய்வாங்க. எப்போ மகிழ்ச்சி வருமோ அப்போது நம்முடைய புதுமையின் ஏறும் கலை அப்படின்னு அனுபவம் செய்யும். எப்படி அறிவலை சேர்ந்தவங்க ஏதாவது கண்டுபிடிப்பதில் பிஸியாக இருக்கிறாங்க, இதே விதமாக என்ன ஞான விஷயம் சொல்லப்பட்டதோ அதனுடைய ஆழத்தில் புதிய ரூபத்தின் கண்டுபிடிப்பை செய்வதற்காக அமர்ந்த வேலையில் லட்சியத்தை எடுத்து அமர்ந்தீங்க அப்படின்னா டச்சிங் ஏற்படும். புது புது கண்டுபிடிப்புகள் வெளியாகும். அதன் மூலம் மற்றவர்களுக்கும் புதுமையினுடைய அனுபவம் ஏற்படும் சொல்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், முன்பின் யோசித்து புரிந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யக்கூடிய ஞானஸ்வரூப ஆத்மா திரிகால தரிசி ஆகுக. ஞானஸ்வரூப ஆத்மா திரிகால தரிசி ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா முன்பின் யோசித்து புரிந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணும் அப்படிங்கிறாங்க பாபா. எந்த குழந்தைகள் திரிகால தரிசி, அதாவது மூன்று காலங்களின் ஞானத்தை புத்தியில் வைத்து முன்பின் யோசித்து புரிந்து கொண்டு காரியங்களை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி கிடைக்குது. நான் மிக பிஸியாக இருந்தேன், ஆகினால என்ன வேலை எதிரில் வந்ததோ அதை செய்ய தொடங்கிட்டேன் என்று அப்படி இருக்க வேண்டாம். எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்பும் முதல்ல மூன்று காலங்களையும் யோசிக்கணும் அப்படிங்கிற இந்த பழக்கம் ஏற்பட்டுடணும். திரிகால தரிசி நிலையில் நிலைத்திருந்து காரியம் செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு காரியமும் வீணானதாக மற்றும் சாதாரணமானதாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், தன்னுடைய திருப்தியான மற்றும் குஷி நிறைந்த வாழ்க்கை மூலம் சேவை செஞ்சீங்க அப்படின்னா தான் உண்மையான சேவாதாரி அப்படின்னு சொல்ல முடியும்.
உண்மையான சேவாதாரி தன்னுடைய திருப்தியான மற்றும் குஷி நிறைந்த வாழ்க்கை மூலம் சேவை செய்வாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.